பாவர்ட்டி மைண்ட் செட், ஏழ்மை மனநிலையை எப்படி மாற்றுறது? நீங்கள் ஃபினான்ஷியலாக நல்ல ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படலாம். அது ஒரு ப்ராசஸ் அப்படின்னா நம்முடைய ஏழ்மை மனநிலையிலிருந்து நம்ம மாறுறது அப்படிங்கிறது இன்னொரு ப்ராசஸ். ஒரு விஷயம் நம்ம அச்சீவ் பண்ணுறதுக்கு முன்னாடி முதலாவது ஆட்டிடியூட் லெவலில் நம்ம சரியாக இருந்தால் தான் நம்மளால் அந்த விஷயத்தை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுடைய அந்த ஏழ்மை மனநிலையை எப்படி மாற்ற முடியும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் நல்ல ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஏற்கனவே தங்களுடைய லைஃப்பில் நல்லா இருக்கக்கூடிய, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய, பாசிட்டிவாக இருக்கக்கூடிய பீப்புள் கூட சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைங்க. நம்ம லைஃப்பில் நம்ம யார் கூட இருக்கிறோம், யார் கூட பழகுறோம், யார் கூட அதிகம் நேரம் செலவு பண்ணுறோம், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த காலகட்டத்தில் அது வெறுமனே ஆஃப்லைனில் மட்டுமில்லை, ஆன்லைன்லேயும் கூட நம்ம யாருடைய வீடியோஸை பார்க்குறோம், எந்த மாதிரியான வீடியோஸை பார்க்குறோம், இது எல்லாமே நம்மளுடைய ஆட்டிடியூடை அஃபெக்ட் பண்ணுது. நாம் இந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான சக்ஸஸ்ஃபுல்லான மக்களோடு கூட நம்ம அசோசியேட் பண்ணும்போது அவங்க எதனால் அந்த மாதிரி நல்லா இருக்கிறாங்களோ அவங்களுடைய அந்த பாசிட்டிவான குணங்கள் எல்லாமே நம்ம அப்சர்வ் பண்ணுறதுக்கும், அவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம நுணுக்கமாக கவனிக்கிறதுக்கும், அவங்களுடைய வாழ்க்கையிலேருந்து நிறைய விஷயங்களை நாம் கற்றுக்கொள்கிறதுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த பாதையில் பயணிக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதற்கேற்ற மாதிரியான நல்ல நண்பர்களை நீங்கள் தெரிந்தெடுத்து அவங்களிடத்துல பழகுங்க. இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக நீங்கள் வந்து இந்த மாதிரியான சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள் கூட நீங்கள் பழகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் பொழுது உங்களுடைய சைடில் இருந்து ஒரு சில விஷயங்களை நீங்கள் மாற்ற வேண்டியது இருக்கும். அதாவது இந்த மாதிரியான சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள் கிட்ட பழகிறதுக்கு நீங்களா அதுக்கேற்ற மாதிரி உங்களை தகவமைத்துக் கொள்ளுங்க. அல்லது இன்னொரு விதத்தில் சொல்லணும் அப்படின்னா அந்த சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள் இருக்காங்க இல்லையா, அவங்க எந்த மாதிரியான நபர்களிடத்துல பழகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்களோ அந்த மாதிரியான ஒரு நபராக நீங்கள் உங்களை மாற்றிக்கோங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லா புரியணும், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி அந்த சக்ஸஸ்ஃபுல்லான நபரிடத்துல நீங்கள் பழகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படும் பொழுது அந்த நபர் ஏற்கனவே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறார் அப்படின்னா அவரும் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் யார்கிட்ட பழகுறோமோ அவங்கள செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பார். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வந்து அதற்கேற்ற மாதிரி உங்களை தகவமைச்சுக்கிட்டாதான் இந்த மாதிரியான நபர்களிடத்துல நீங்கள் பழக முடியும், அவங்களிடத்துல நீங்கள் அசோசியேட் பண்ண முடியும். அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எளிமையாக புரியக்கூடிய ஒரு எடுத்துக்காட்டை சொல்லணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒருவேளை உங்களுக்கு ஒரு ஏழ்மை இருக்கலாம். ஆனால் பல பேர் வந்து இந்த ஏழ்மை வந்து தங்களுடைய உடைகளில் பிரதிபலிக்க அனுமதிப்பாங்க. அதாவது அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங்கை பார்த்தாலே இவங்க வந்து ஏழை அப்படிங்கிறது நமக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நீங்கள் ஏழையாக இருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக அது கண்டிப்பாக உங்களுடைய ட்ரெஸ்ஸில் ரிஃப்ளெக்ட் ஆகணும் அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. ஸோ பொதுவாக அந்த ஏழையாக இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரியான ரொம்ப டல்லான ஒரு மனநிலையில் இருக்கிறனால தான் ட்ரெஸ்ஸை பற்றிலாம் ரொம்ப அக்கறைப்பட்டுக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள் கிட்ட பழகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படும் பொழுது ஏழ்மையை வந்து உங்களுடைய உடையில பிரதிபலிச்சுக்கிட்டே நீங்கள் பழகணும்னு நினச்சிங்க அப்படின்னா அது சாத்தியப்படாது. அதுக்காக வந்து ரொம்ப விலை கூடின ஒரு உடையை நீங்கள் வாங்கி அணியணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல வரல.
நீங்கள் வந்து ஒரு சாதாரண உடையாக இருந்தாலும் அதை ரொம்ப நீட்டாக அணியிறதுக்கு உங்களுக்கு தெரியணும். கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு அப்படிங்கிறது நம்முடைய தமிழ் பழமொழி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீ ஏழையாகவே இருந்தாலும் ஒரு கூழாக குடிக்கிறதாவே இருந்தாலும் அதை வந்து நீ சுத்தமாக நீ குடி, உன்னிட்ட இருக்கிறது கந்தை உடையாக இருந்தாலும் நீ அதை துவைச்சி போடு அப்படிங்கிறது தான் பழமொழி. அது அந்த காலத்தில் வந்து அயன் பண்ணுறதெல்லாம் இல்லை, அதனால் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. பட் இந்த காலத்தில் உங்கள்கிட்ட ஒரு சாதாரணமான ஒரு உடை இருந்தாலும் சரி, அதை நல்ல நீட்டாக நீங்கள் துவைச்சி அயன் பண்ணி அப்படி நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து நீங்கள் பழகுற மக்கள் மத்தியில் உங்களுக்கு வந்து ஒரு நன்மதிப்பை பெற்றுத்தரும். ஏன்னா ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாம் நம்முடைய ஏழ்மையை பிரதிபலிக்கக்கூடிய அந்த உடையோட ஒரு வசதி படைத்த ஒரு வெற்றியுள்ள நபரிடத்துல நம்ம பழக போனோம் அப்படின்னா அவங்க நம்மளை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க? ஐயோ பாவம் நம்மகிட்ட ஏதோ உதவி கேட்க வந்திருக்காங்க போலன்னு சொல்லி நினைப்பாங்க. பழக போயிருக்கோம்னு சொல்லி நினைக்க மாட்டாங்க. அப்போது நம்ம அவங்க இடத்துல பழக போகிறோம் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மை தகவமைத்து கொண்டு தான் நம்ம அவங்க இடத்துல போக முடியும். இதுதான் யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.